அவர் எங்க இருக்கணும்? ஏதோ ஒரு இடத்துல இருக்கணும். இயேசு கிறிஸ்து ராஜாவாக பிறந்தார். ஒரு நாள் எருசலேமுக்குள்ளே கழுது மேல ராஜாவாக வந்தார். ஆனால் அதற்கு முன்பதாக முப்பது வருஷத்துக்கு முன்னாடியே அவர் இஸ்ரவேலுக்குள்ளே இருக்கிறார். அங்கே தான் வளர்ந்தார், அங்கே தான் அபிஷேகம் பெற்றார், எல்லாம் அங்கே தான் நடந்துச்சு. நல்லா கவனிச்சு கொள்ளுங்களேன். அதே மாதிரி தான் இப்பவும் அந்தி கிறிஸ்துவானவன் என்கிறதான அந்த கடைசி ராஜா இதே பூமியில் ஐரோப்பாவில் ஏதோ ஒரு இடத்துல இருப்பான். அந்த ஆவி அவன் மேல வந்து இறங்குச்சுன்னா அவன் அந்தி கிறிஸ்துவா வெளியே தெரிவான். இயேசு மேல ஆவியானவர் வந்து இறங்கின உடனே உலகத்தின் பாவத்தை சுமந்து இருக்கிற தேவ ஆட்டுக்குட்டின்னு யோவான் ஸ்நானன் கண்டுபிடிச்சிட்டார். ஏன்னா அவருக்கு என்ன சொல்லி இருந்தாங்கன்னா, எவர் மேல் ஆவியானவர் புறா வடிவில் இறங்குறாரோ அவரே ஆவியினாலும் அக்னியினாலும் அபிஷேகம் பண்ணுகிறவர். அதுதான் அடையாளம். அதே மாதிரி இந்த அந்தி கிறிஸ்து மேல ஒரு ஆவி வந்து இறங்கணும். அது இறங்குறது உலகத்துக்கு அவன் அந்தி கிறிஸ்துவாக வெளிப்படுவான். இப்பவே நம் கண்களுக்கு முன்பாக நூறு சதவீதம் அவங்க கவர்மெண்ட் ரெடியாக்கி விட்டது, ரெடி பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஒரு நாள் அவனை கொண்டு வந்து அபிஷேகம் பண்ணி அது மேலே உட்கார வைப்பாங்க. இன்னும் ஒரே ஒரு காரியத்தை மாத்திரம் சொல்லி நான் இன்னைக்கு முதல் நாள் கூட்டத்தை ஜெபித்து முடிக்க விரும்புகிறேன். இதெல்லாம் நடக்கும்போது ஒரு அடையாளத்தை கர்த்தர் சொன்னார். இதெல்லாமே அடையாளம் தான். இதெல்லாம் கொஞ்சம் தியானிச்சிங்கன்னா உங்களுக்கு தெரியும். வெளியரங்கமான ஒரு அடையாளம் இருக்குது. அதை மாத்திரம் காட்டிட்டு நான் ஜெபம் பண்ணி முடிக்கிறேன். வெளிப்படுத்தல் பதினேழு மூணை வாசிங்கள் பார்ப்போம். வெளிப்படுத்தல் பதினேழு மூணு.
ஆவிக்குள் என்னை வனாந்தரத்துக்கு கொண்டு போனான். அப்பொழுது ஏழு தலைகளையும் பத்து கொம்புகளையும் உடையதும் தூஷணமான நாமங்களால் நிறைந்ததுமான சிவப்பு நிறமுள்ள மிருகத்தின் மேல் ஒரு ஸ்திரீ ஏறி இருக்க கண்டேன்.
யோவான் பதினேழாம் அதிகாரத்தில் இந்த யூரோப்பியன் யூனியனையும் அது சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் தரிசனமாக பார்க்கிறார். பார்க்கும்பொழுது அவருக்கு ஒரு அடையாளம் காட்டப்படுகிறது. ஒரு ஸ்திரீ மிருகத்தின் மேல் ஏறி இருக்க கண்டேன் அப்படின்னு சொல்றார். நாலாவது வசனத்தில் அந்த ஸ்திரீயை குறித்து சொல்லப்படுகிறது. அஞ்சு ஆறு வசனங்களில் அந்த ஸ்திரீயை குறித்து அவர் ஆச்சரியப்படுகிறார். காரணம், பரிசுத்தவான்கள் ரத்தத்தில் அவள் வெறி கொண்டிருந்தாள், இயேசு கிறிஸ்துவை பற்றிய சாட்சியில் அவர் வெறி கொண்டிருந்தாள். ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது அவருக்கு தெரிஞ்சது என்னன்னா, அந்த பதினேழாம் அதிகாரம் பதினெட்டாம் அதிகாரம் ரெண்டும் அந்த ஸ்திரீயை குறித்து தான் இருக்கு. அந்த ஸ்திரீ யாரு, எப்படி இருப்பா, என்ன பண்ணுவா, எல்லாம் இருக்கு. இப்போ ஐரோப்பியன் யூனியன் என்று சொல்லக்கூடியதான யூரோப்பியன் யூனியனுக்கான சின்னம் உருவாக்கப்பட்டிருக்கிறது. இந்த வசனம் வந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி பத்மு தீவில யோவானுக்கு வெளிப்படுத்தப்பட்டது. இப்போ ஐரோப்பியன் யூனியன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்னுல வந்தது, அதாவது ரிஜிஸ்டர் பண்றது. இப்போ அவங்க உலக வல்லரசா மாறதுக்கான எல்லா வேலையும் செய்கிறாங்க. இப்போ அவங்களுடைய சின்னம் என்ன அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா, இதுதான் அவங்களுடைய சின்னம். எங்க எடுத்தாலும் அவங்க சின்னம் இதுவாகத்தான் இருக்கும். எந்த இடத்துக்கு போய் நீங்க எடுத்தீங்கனாலும் இருபத்தெட்டு நாட்டுகளுக்கு நீங்கள் போனீங்கனாலும் அவங்களுடைய மந்த்லி மேகசினாக இருக்கட்டும், அவங்க காயின் யூரோ காயினாக இருக்கட்டும், அவங்க காலிங் கார்டாக இருக்கட்டும், ஸ்டாம்பாக இருக்கட்டும், பார்லிமெண்ட் வாசல்ல இருக்கிற சிலை, நம்ம பார்லிமெண்ட் வாசல்ல நம்ம தலைவர்கள் சிலை வச்சிருக்கிறோம் இல்லையா, ஒரு ஒரு தலைவர்கள் சிலை வச்சிருப்போம். அவங்க பார்லிமெண்ட் வாசல்ல இப்படி தான் சிலை வச்சிருப்பாங்க. இது பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு ஸ்திரீ அதுல பதினேழுல இருக்கும், அந்த ஸ்திரீ கோபமா இருக்கிறான்னு இருக்கும், வெறி கொண்டிருந்தால். இந்த சிலையை பாருங்க, சாந்தமாவே இருக்காது. எந்த சிலையா இருந்தாலும் அது முட்டி பறந்துட்டு ஒரு மாதிரி கோபமா இருக்கிற மாதிரியே தான் இருக்கும். எந்த இதுக்கு நீங்க போனீங்கனாலும் அப்படிதான் இருக்கும். நான் ஒரு யூரோப்பியன் யூனியன் பார்லிமெண்ட்டுக்கு நேராக போய் ஸ்ட்ராஸ்பர்கில் அவங்களுடைய பார்லிமெண்ட் வாசல்ல அந்த சிலையை நான் பார்த்துருக்கேன். இது நான் பார்த்து அந்த இடத்துல இருந்த சிலை பார்த்தீங்கன்னா சும்மா நம்மளை விட ஒரு பத்து இருபது அடி உயரமாக இருக்கும், ஆக்ரோஷமாக இருக்கும். இப்படி ஒரு சிலை வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. ஒரு இடத்துல வச்சா பரவாயில்ல, இது இன்னொரு நாட்டில் இருக்கிற பார்லிமெண்ட், அங்கே போனீங்கனாலும் இப்படியே தான் இருக்கும், ஆக்ரோஷமா ஒரு மாதிரி வெறி கொண்டிருந்தல். ஏழு பதினேழாம் அதிகாரம் நாலு அஞ்சு ஆறு வசனம். கர்த்தர் சொன்னபடி துல்லியமாக நூறு சதவீதம் நம் கண்களுக்கு முன்பாக ஒரு ஸ்திரீ மிருகத்தின் மேல் ஏறி இருக்க கண்டேன். எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி சொல்லப்பட்ட தீர்க்க தரிசனம் பாருங்க. வெளிப்படுத்தல் பதினேழு மூணு நாலு அஞ்சுக்கு உலகம் போயிடுச்சு, கடைசி பார்லிமெண்ட் கட்டப்பட்டாக்கி விட்டது. ஆண்டவர் சொன்ன கடைசி கால சாம்ராஜ்யம் ஸ்திரீ மிருகத்தின் மேல் ஏறி உட்காந்தாச்சு. இந்த ஸ்திரீ மிருகம் காம்பினேஷன் எங்க தொடங்கணும் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஏதேன் தோட்டத்தில் தொடங்கினது, அங்க வந்து இங்கே தான் முடியும். பதினேழு பதினெட்டு ரெண்டு அதிகாரத்தில் தான் முடியும். அதற்கு பிறகு ஸ்திரீ காம்பினேஷனே இருக்காது. ஒரு இயேசு கிறிஸ்துவோட அரசாட்சி வந்துடும். அதுக்கப்புறம் பத்தொன்பதுல இருந்து கர்த்தர் சொன்னபடி துல்லியமாக இன்னைக்கு வெளிப்படுத்தல் பதிமூணுல இருந்து அஞ்சு வசனம் நிறைவேறி விட்டது. அஞ்சாவது வசனத்துல சொல்லுவாரு, மேலும் ரகசியம் மகா பாபிலோன் வேசிகளுக்கும் பூமியில் உள்ள அருவருப்புகளுக்கும் தாய் என்னும் நாமம் அவள் நெற்றியில் எழுதி இருந்தது அப்படின்னு இருக்கு.
வேசித்தனங்களும் பூமி அவள் நெற்றியில் எழுதியிருந்தது.
இப்போ யூரோப்பியன் யூனியன் பார்லிமெண்ட் பின்னாடி இருக்கு பாத்தீங்களா, அது எப்படி இருக்கும்னு பாருங்க, இந்த மாதிரி தான் இருக்கும். அப்படியே பாபேல் கோபுர வடிவில் தான் கட்டப்பட்டிருக்கிறது. எப்படி பாபேல் கோபுரம் இருக்குதோ அதே மாதிரி அங்க கீழே போய் பார்த்தீங்கனாலே அந்த கோபுரத்தினோட வடிவில் தான் இருக்கும். அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் சைட்டே அன்பினிஷ்டு கன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லுவாங்க. எப்படி கட்டப்படாமல் கட்டடம் பாதியில் நிறுத்தப்பட்டுச்சோ அதே மாதிரி இவங்க கட்டடமும் இப்படி தான் இருக்கும். பார்க்கறதுக்கு கட்டப்படாமல் இருக்கும், ரவுண்டாக இருக்கும், இதே மாதிரி படிப்படியாக இருக்கும். இதெல்லாம் ஸ்ட்ராஸ்பர்கில் இருக்கிறது. எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, அந்திக்கிறிஸ்து என்று சொல்லக்கூடிய பிசாசின் சாம்ராஜ்யத்தை உலகத்தில் கொண்டு வரக்கூடிய ஏழு ஆண்டு கால உபத்திரவ காலத்தை கொண்டு வரக்கூடிய அரசாட்சி கவர்மெண்ட்டுக்கான எல்லாம் இப்பொழுது தயாராக இருக்கிறது. தன்னுடைய ஆர்மியை அது ரெடி பண்ணிக்கிட்டு இருக்குது. வல்லமை அது கையில் போக போறதுக்கான கடைசி நிமிஷம் இது. இப்போ முந்தினா சாம்ராஜ்யம் விழுந்துருச்சு, ஸ்திரீ ஏறி மிருகத்து மேல உட்காந்தாச்சு. ஏற்கனவே பாபேல் கோபுரம் கட்டப்படுகிற காலம் வந்துருச்சு. நீங்க வாசிச்சீங்கன்னா பழைய ஏற்பாட்டில் இருக்கும். ஆண்டவர் கேட்பார் ரெண்டு ஸ்திரீகளை பார்த்து, எங்க போறீங்க? சினையார் தேசத்தில் உள்ள பாபேல் கோபுரத்தை, சினையார் தேசத்தில் உள்ள பாபேல் நாங்கள் கட்ட போறோம் அப்படிம்பாங்க. இப்போ கட்டுவதற்கான காலம் வந்துருச்சு நம் கண்களுக்கு முன்பாக. ஆண்டவர் சொன்னபடியே துல்லியமாக எழுத்துக்கு எழுத்து ஒவ்வொரு தீர்க்க தரிசனமும் வரிசையாக நிறைவேறுகிறது. எண்ணி முடியாத ஒரு பலத்த ஜாதி எழும்பிருச்சு. இப்போ சமாதானத்தை அறிவிக்கிறதாக புறப்பட்டுருச்சு. ஒரே யோசனை உள்ளவர்கள் வந்தாச்சு. வல்லமை அதிகாரம் அவங்க கைக்கு போயிடுச்சு. ஸ்திரீ ஏறி மிருகத்தின் மேல உட்காந்தாச்சு. பாபேல் கோபுரம் கட்டியாச்சு. இத்தனை ஒத்துமை வசனத்தோடு கூட இருக்கிற கடைசி அரசாங்கம் வேற எங்கேயுமே கிடையாது. நம் காலத்திலே நம் கண்களுக்கு முன்பாக இருக்கு. யோசிச்சு பாருங்க, எவ்வளோ அழகா ஆண்டவர் எக்ஸ்பிளைன் பண்ணி பைபிள்ல வச்சிருக்கிறார். அதை நம்ம கண்ணுக்கு முன்னாடி ஆண்டவர் சொல்றார். இதையெல்லாம் பார்க்கும் பொழுது உங்களுக்கு தோண வேண்டியது என்ன? இவைகள் சம்பவிக்க தொடங்கும் போது, லூக்கா இருபத்தொன்னு இருபத்தெட்டுல சொல்றாரு, இவைகள் சம்பவிக்க தொடங்கும் போது உங்கள் மீட்பு சமீபமாக இருப்பதால் நீங்கள் நிமிர்ந்து பார்த்து தலைகளை உயர்த்துங்கள் என்று வேதம் சொல்லுது. இதெல்லாம் சம்பவிக்க ஆரம்பிக்கும் பொழுது நம்மை மீட்கும்படி ஆண்டவர் வாசப்படிக்கு வந்திருக்கிறார் என்று வேதம் சொல்லுது. இந்த அடையாளங்கள்லாம் எதுக்கு காட்டப்படுது? இதெல்லாம் சொல்லப்படுறது நோக்கம் என்ன? கொஞ்சம் பேர் சொல்றாங்க அவர் இதெல்லாம் காட்டி பயமுறுத்துறாரு. பயமுறுத்துறது அல்ல, இதையெல்லாம் காட்டும் போது ஒண்ணு உங்களுக்கு தெரியணும், இதெல்லாம் நடக்குதுன்னா என் ஆண்டவர் அதற்கு முன்பதாகவே என்னை மீட்கும்படி வரப்போகிறார். அவர் வாசப்படியில் தான் நிற்கிறார், வேற எங்கேயும் இல்லை. வாசப்படியில் நின்று கதவை தட்டுகிறேன். வெளிப்படுத்தல் மூணு இருபது ஆண்டவர் சொன்னபடி இப்போ அப்படியே தான் நடக்குது. இப்ப சபை இந்த உணர்வு உள்ள இடத்துக்கு வந்துருச்சா? இதெல்லாம் பார்க்கும் பொழுது உங்களுக்கு ஆயத்தப்படணுங்கிற எண்ணம் வருதா? எப்படியாவது வருகையில போயிடணும், ஆண்டவரோட போயிடணுங்கிறதான அந்த எண்ணம் தோணுதா? அதுதான் இப்ப கேள்வி. சபை கடைசி காலத்துல மத்திய இருபத்தி நாலு முப்பத்தி ஏழு முப்பத்தி எட்டுல சொன்ன மாதிரி ஒரு உணர்வில்லாத இருதயத்தில் உட்காந்துருக்கு. இப்ப இவ்வளோத்தையும் காட்டுறீங்க. நான் ஆண்டவர்கிட்ட கூட ஒரு நாள் ஜெபத்தில் இருக்கும்போது ஆண்டவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்டேன். என்னன்னா, கண்டு விசுவாசிக்கிறவனிலும் காணாமல் விசுவாசிக்கிறவன் தான் பாக்கியவான்னு வேதம் சொல்லுது. இப்போ என் வேலையை காட்டி பிரசங்கம் பண்றது. நான் வந்து உட்கார்ந்த உடனே பாஸ்டர் சொன்னார், படம் காட்டுறவர் வந்துட்டார் அப்படின்னு. சாயங்காலம் வந்த உடனே சொன்னார், நேற்று நான் படம் காட்டாமல் ஊழியம் பண்ணேன், இன்னைக்கு நீங்கள் படம் காட்டி ஊழியம் பண்ண வந்துட்டீங்கன்னார். நானும் ஒரு நாள் ஆண்டவர்கிட்ட கேட்டிருக்கிறேன், ஆண்டவரே இதெல்லாம் காணாமல் விசுவாசிக்கிறவன் தானே பாக்கியவான். அப்போ ஆண்டவர் ஒரு காரியத்தை உணர்த்தினார், யார் யாருக்கு எப்படி பேசினால் புரியுமோ அவர்களுக்கு அப்படி பேசுகிற ஆவியானவர் அவர். நல்லா கவனிங்க, இயேசு பிறக்க போறாருங்கிறத மரியாளுக்கு தூதன் வந்து சொல்லணும், அப்பதான் அந்த அம்மா ஒத்துப்பாங்க. ஆனால் யோசேப்புக்கு தூதன் வேண்டாம், சொப்பனத்தில் சொன்னாலே அது ஒத்துப்பான். ஆனால் சிமியோனுக்கு சொப்பனமும் வேண்டாம், தூதனும் வேண்டாம், ஆவியிலே ஏவப்பட்டு அங்கே வந்திருந்தான். ஒரே சம்பவம் தான், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமாக பேசுறாரு. பார்வோனுக்கு சொப்பனத்தில் பேசுறாரு, பெல்ஷாச்சாருக்கு ரத்தம் தோய்ந்த கரம் ஒன்று எழுதினது. அப்படி பேசினா தான் அவன் புரிஞ்சுப்பான், இப்படி பேசினா இவன் புரிஞ்சுப்பான். அதே மாதிரி இது கடைசி காலம், மீடியா காலம். நீங்கள் எல்லாமே பார்க்கறதுல தான் இருக்கிறீங்க. எது ஒன்று கேட்டாலும் நீங்கள் கேட்குற முதல் கேள்வி என்ன தெரியுமா? ப்ரூஃப் இருக்கா? எது சொன்னாலும் எங்கே வந்திருக்கு? இப்போ நீங்கள் யாருமே மனுஷகுமாரன் வரும்போது விசுவாசத்தை விசுவாசம்னா என்ன? நம்பப்படும் மேல் உறுதியும் காணப்படாத மேல் நிச்சயம். ஆனா இப்ப நீங்க எல்லாருமே கண்டாதான் நம்புவேன் அப்படிங்கிற இடத்துக்கு வந்துட்டீங்க. கண்டாதான் நம்புவோம். சபையும் அந்த இடத்துக்கு வந்துருச்சு. அதான் பிரச்சனையே. இப்ப சபைக்கு என்னை பொறுத்த வரைக்கும் தனிப்பட்ட கருத்து இது, சபைக்கு இவ்வளவு இவ்வளவு அடையாளங்கள் தேவையே இல்லை, காட்ட வேண்டியதே இல்லை. இயேசு வரார்னு சொன்னா சபை நம்பணும், விசுவாசிக்கணும், சபை ஆயத்தப்படணும், அவ்வளவுதான். ஆனா இன்னைக்கு சபை அந்த இடத்துல இல்லை. ஏன்னா கொஞ்சம் கொஞ்சமா உங்களுக்கு எல்லாத்தைக்கும் ப்ரூஃப் கொடுத்தாங்க. இருபத்தஞ்சு வருஷமா எல்லாத்துக்கும் ப்ரூஃப். இப்போ நீங்க ப்ரூஃப் இருந்தால் தான் நம்ப. நீங்க சாதாரணமாகவே பாருங்களேன், இந்த மாதிரி ஒன்று வந்திருக்குதா, அடுத்த கேள்வி எங்க போட்டிருக்குது? நீங்க கேட்குறது தானே. ஒரு ஒரு சின்ன புடவையே ஆஃபர் எங்க போட்டிருக்குது? டிவியில் வந்துச்சா, வாட்ஸ்அப்பில் வந்துச்சா, ஃபேஸ்புக்கில் வந்துச்சா, இன்ஸ்டாவில் வந்துச்சா, பேப்பரில் வந்துச்சா, ஏதோ ஒன்று. You must need a proof. அந்த இடத்துக்கு வந்துட்டோம். அதனால் இந்த கடை அப்போ எங்கள் ஆண்டவர் உணர்த்தினது, இந்த காலத்தில் இந்த ஜனங்கள் இப்படி சொன்னால் தான் விசுவாசிப்பார்கள். யோசித்து பாருங்களேன், நம்மையும் மீட்க வேண்டும் என்பதற்காக கர்த்தர் இதையும் செய்ய வல்லமை உள்ளவராக இருக்கிறார். எப்படியாகிலும் ஒருத்தரையாகிலும் ரட்சிக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். இதையும் பார்த்து கண்ணார கண்டு, ஒரு சில இடத்துல அப்போஸ்தலர் சொல்லுது, தடவியாகிலும் அவரை கண்டுபிடிக்கத்தக்கதாக. ஆனா யோவான் எழுதுறாரு, நாங்கள் கண்ணார கண்டு வசனத்தை போதித்தவர்கள் எங்களுக்கு ஒப்புவித்தபடி. லூக்கா எழுதுறாரு, எங்க ஆரம்பம் முதல் கண்ணார கண்டு வசனத்தை போதித்தவர்கள் எங்களுக்கு ஒப்புவித்தபடி நான் திட்டமாய் விசாரித்து அறிந்து. லூக்கா ஒண்ணுல எழுதுவார். அப்பனா அவர் பார்த்திருக்கிறாரு, தொற்றிருக்கிறாரு, விசாரிச்சிருக்கிறாரு, இவ்வளவு ப்ரூஃபையும் கொடுக்கிறாரு. ஒரு சிலருக்கு தடவி பார்த்தா போதும், ஒரு சிலருக்கு தடவ வேண்டாம், பார்க்க வேண்டாம், விசாரிக்க வேண்டாம், அவன் விசுவாசிப்பான். இந்த கடைசி காலம் பார்த்தாதான் விசுவாசிப்பேன்னு சொல்ற, நம்புவேன்னு சொல்ற காலம். நமக்கும் கர்த்தர் இவைகளை காட்ட வல்லமை உள்ளவராக இருக்கிறார். நமக்கு தெரிஞ்ச மொழியில கர்த்தர் பேசுறார். நமக்கு எதை சொன்னா நம்புவோமோ அப்படி பேசுறாரு. நம் கண்களுக்கு முன்பாக ஆண்டவருடைய வருகை மிக மிக சமீபம். கடைசி கவர்மெண்ட் எழும்பிருச்சு. எந்த நிமிஷமும் ஆண்டவர் சபையை டேக் ஆஃப் பண்ணுவார். தடை செய்கிறவன் நடுவிலிருந்து நீக்கப்படும் முன்னே அது வெளிப்படாது. இப்போ தடை செய்கிறது சபையும் பரிசுத்த ஆவியானவரும். நாம் எடுத்துக்கொள்ளப்பட்ட உடனே அந்திக்கிறிஸ்துவின் ஆட்சி பூமிக்கு வந்துடும். இப்போ எல்லாமே ரெடியா இருக்கு. இப்போ நமக்கு இருக்கிற ஒரே வாய்ப்பு, ஒரே ஒரு வாய்ப்பு கர்த்தருடைய வருகையில் போவது மட்டும். இப்போ வாசப்படியில் நின்று அந்த மணவாட்டிக்கு அஞ்சாம் அதிகாரத்தில் உன்னத பாட்டில் தட்டுவார் ஆண்டவர். கதவை தர, என் மணவாளியே, என் புறாவே, என் உத்தமையே, கதவை தர. அந்த மாதிரி திறக்காது, பேசிக்கிட்டே இருக்கும். வஸ்திரத்தை களைந்தேன், பாதனை கழுவினேனோ. என்ன நடக்கும் தெரியுமா? நேசர் வந்துட்டு போயிடுவாரு.
அதுக்கப்புறம் கதவை திறந்துட்டு அந்த அம்மா வெளியே ஓடும். வசனம் சொல்லும், வழியிலே காவலர்கள் என்னை பிடித்து அடித்துன்னு இருக்கும். அதான் உபத்திரவ காலம். தட்டும் போது திறந்து மணவாளனோட போயிட்டா மரியாதையா பரலோகத்துக்கு போயிடலாம். அவர் விட்டுட்டோம், பின்னாடி உபத்திரவத்துக்கு மத்தியில் தான் கடந்து போகணும். நம் கண்களுக்கு முன்பாக வாசப்படிக்கு ஆண்டவர் வந்து விட்டார். இனி காலம் செல்லாது. ஆண்டவரை, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு அவருடைய ரத்தத்தினாலே பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்று ஆண்டவர் என் பாவத்தை மன்னிச்சாருங்கிற நிச்சயம் உங்களுக்கு இருந்தா நீங்க வருகையில போவது அதிக நிச்சயம். வேற வழியே இல்லை. இவ்வளத்தையும் சொன்ன ஆண்டவர் தான் பரலோகத்திற்கு வழியும் சொல்லியிருக்கிறார். இவ்வளத்தையும் சொன்ன ஆண்டவர் தான் பரலோகத்துக்கு உங்களை கூட்டிட்டு போவேன்னு வாக்கு பண்ணி இருக்கிறார். இவ்வளத்தையும் சொன்ன ஆண்டவர் தான் பரலோகத்துக்கு போறதுக்காக உங்களுக்கும் எனக்கும் ரத்தம் சிந்தி இருக்கிறார். அந்த இயேசு கிறிஸ்துவை சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டு உம்முடைய ரத்தத்தால் என் பாவத்தை கழுவும்னு அறிக்கை செய்து உம்மை என் ரட்சகராக ஏற்றுக்கொள்கிறேன், உம்மை என் தகப்பனாக தகப்பனாக ஏற்றுக்கொள்ள நீங்கள் பாவ அறிக்கை செஞ்சீங்கன்னா போதும், அவர் நம் பாவங்களை மன்னிக்க வல்லமை உள்ளவராக இருக்கிறார். இயேசு வேற எதையும் உங்ககிட்ட கேட்கவே இல்லை. உங்களுக்காக எல்லாவித விலைக்கிரயத்தையும் அவர் செலுத்தி விட்டார். அவர் உங்ககிட்ட எங்கிட்டையும் கேட்டது, மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமாயிருக்கிறது. அல்லேலூயா. இயேசு கிறிஸ்துவை நான்லாம் சொந்த ரட்சகரை ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி ஏற்றுக்கொண்டேன். நாங்களாம் இத்தனை வருஷமா இருக்கிறோம்.